பாங்கோசை கேட்டு ஒலு செய்து தொழுகைக்காக வேண்டி அவன் தயாராகி அவன் தனது தலையை தனது தலையை செபி அல்லாஹ் லிமன் ஹமிதா என்று சொன்ன பிறகு சுஜூதிலே அவன் தன்னுடைய தலையை கொண்டு போய் வைக்கும் போது சைத்தான் அவனை பார்த்து அழுதுவிட்டே ஓடுகிறான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன காரணமாம்? சைத்தான் சொல்லுகிறான், அடியார்கள் எப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி சுஜூது செய்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் சைத்தான் அழுது கொண்டே ஓடுகிறானாம். இந்த அடியானை பார்த்தீரா, அல்லாஹ் ஆதமை படைத்தவனுக்கு சுஜூது செய்ய எனக்கு கட்டளை பிறப்பித்தான், நான் சுஜூது செய்ய மறுத்தேன், அவனுடைய சாபத்திற்குரியவனாக நான் மாறினேன். ஆனால் இவனோ ஹய்யால ஸலா ஹய்யாலல் ஃபலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என அழைப்பு கொடுத்தவுடன் சுஜூது செய்து விட்டானே, அல்லாஹ் படைத்த நோக்கத்தை நிறைவேற்றி விட்டானே, அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி அவனை விட்டும் சைத்தான் அழுது கொண்டே ஓடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இபாதத் அந்த தொழுகை. தொழுகை பேணுகிற மக்களிடத்தில் சைத்தானுடைய ஊசலாட்டங்கள் குறைவாகத்தான் இருக்கும். தொழுகையை பேணுகிற குடும்பங்களில் சைத்தானுடைய வருகை மிக குறைவாகத்தான் இருக்கும். தொழுகையை பேணுகிற மனிதரிடத்தில் மலக்குமார்களுடைய வருகை மிக அதிகமாக இருக்கும். தொழுகையை பேணுகிற குடும்பங்களில் அல்லாஹ்வுடைய நியமத்தை கொண்டு வருகிற மலக்குமார்கள் வந்து போய் கொண்டிருப்பார்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.